நான் இந்த வீடியோவை காலையில் தான் சோசியல் மீடியாவில் பார்த்துருந்தேன். பார்த்த உடனே எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா இப்படியெல்லாம் வந்து இன்னும் பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு. ஏன்னா இன்னும் வந்து இந்தியாவில் சாதி கொடுமைகள் அப்படிங்கிறது தீராமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகவே இந்த வீடியோவை நம்ம சொல்லலாம்.
வாடா.
இந்த வீடியோவில் வந்து ஒரு பட்டியல் சமூக மாணவர்கள் அவங்க வந்து ஒரு பொது வழியை பயன்படுத்தி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வந்து போகிறாங்க. அதை பிடிக்காததன் விதமாக இந்த வழியிலலாம் நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழவி, அங்கே இருக்கக்கூடிய சில ஆதிக்க சாதிகள், அங்கே அதாவது ஆதிக்க சாதியை சேர்ந்த நபர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த பிள்ளைகளை வந்து விரட்டுறாங்க. அதுக்கு கம்பி சாரி கட்டையை கொண்டுலாம் அடிக்கிறதுக்கெலாம் ட்ரை பண்ணுறாங்க. இது எவ்வளோ ஒரு துயரமான ஒரு விஷயம். இவ்வளோ துயரமான ஒரு விஷயம் வந்து, அதாவது பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கான பாதையவே வந்து தடுக்கிறாங்க அப்படின்னா இவங்கள என்ன மனுஷ கூட்டம் அப்படின்னு சொல்லி தெரில. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?